இல்லை வெளியிலா? எங்கள் வீடுகளின் சந்தோஷம் நிலையானதல்ல. எங்கள் வீடுகளின் சந்தோஷம் நிலையானதல்ல. இந்து மதத்தின் நிலையாமை தத்துவம் எங்களுக்கு மட்டும் சால பொருந்தும். எங்கள் சந்தோஷம் இதற்கு முன்பும் அடிக்கடி பறிக்கப்பட்டது. அப்போதெல்லாம் இவ்வளவு காலம் அந்த பாதை நீண்டதில்லை. வேலை பளுவை குறை என்றோம், வேதனைகளை தீர் என்றோம், உன் கணக்கையே தீர்ப்பேன் என்றது அரசு. எங்கள் மீது நீண்ட விசாரணைகள், விசாரணை முடியும் வரை வேலைக்கு வரக்கூடாது என்றது அரசு. மன்னிப்பு கடிதம் தந்தால் மறுநாளே வேலையாம். மன்னிப்பு கடிதம் தந்தால் மறுநாளே வேலையாம். மன்னிக்கும்படி கேட்க நாங்கள் தங்கம் கடத்தவில்லை. மன்னிக்கும்படி கேட்க நாங்கள் தங்கம் கடத்தவில்லை, தங்கம்தான் நடத்தினோம். மாங்கல்யம் தவிர மற்ற நகைகள் எல்லாம் வட்டி கடையில். மாங்கல்யம் தவிர மற்ற நகைகள் எல்லாம் வட்டி கடையில். இன்னும் 5 நாள் போனால்தான் அரை சம்பளம் கைக்கு வரும். அலமாரி முழுவதும் தடவி பார்த்தேன். ஒரு 10 காசு நாணயம். ஒரு 10 காசு நாணயம். இது வந்து அவசர நிலை காலங்கிறால 1976. அலமாரி முழுவதும் தடவி பார்த்தேன். ஒரு 10 பைசா நாணயம். 10 காசு கிடைத்ததை வீடே பார்த்து அடுக்கலையிலிருந்து மனைவி கறிவேப்பிலை வேண்டும் என்று குரல் ஒன்று வந்தது. இந்த 19 மாதங்களில் என் நெஞ்சே ஒரு அடுக்கலையாய்தான் எரிந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் 10 பைசா கிடைத்ததை வீடே பார்த்து அப்பா ஐஸ் வேண்டும் என்று பிள்ளை அன்பாய் கேட்டான். மனைவி வந்து கருவேப்பிலை கேட்குது, குழந்தை வந்து ஐஸ் கேட்குது. ஆனால் இந்த 19 மாத அக்னியை நான் அள்ளி எறிய வேண்டும். மகனே ஐஸ் அப்புறம் பார்க்கலாம். பெட்டி கடையில் காசை கொடுத்தேன். இந்த பேனாவில் 10 பைசாவிற்கு மை அடை, இதை நான் கவிதைகளாய் தொகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கவிதையோட வரிகள் ஒரு மிகவும் ஒரு வலி நிறைந்த வார்த்தைகள். ஏன்னா எழுத்துக்கு வந்து அவர் பேனா முனைக்கு வந்து ஆயுதத்தினோட வலி அதிகம். அதே மாதிரி நம்மளோட போராட்டம், நம்மளுடைய ஒற்றுமை என்னும் கேடயம், போராட்டம் என்னும் ஆயுதம் மூலம் இந்த உண்ணாநிலை நோன்பு. ஏன்னா யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. எனக்கு பாதிப்பு வந்தா பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடக்கூடாது, மக்களுக்கு அவர்கள் பெறக்கூடிய திட்டங்கள் எதுவும் பெறுவது தடைபடக்கூடாது என்று இந்த ஓய்வு நாளில் மிகவும் பொறுமையோடு உண்ணாநிலை நோன்பு, இந்த உரிமை மீட்பு உண்ணாநிலை நோன்பை கலந்து கொண்டுள்ள தோழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வீரஞ்செறிந்த வழக்கங்களையும் நான் சார்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அடுத்து இந்த 2003 ஆர்ப்பாட்டம், ஏன்னா ஜாக்டோ ஜியோனாலே 88 ஜாக்டோ ஜாக்டி, அதுக்கப்புறம் ஜாக்டோ ஜியோ. அந்த ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம் எதுக்கு வந்ததுனாலே உங்க அந்த அப்போதைய ஏடிஎம்கே ஆட்சி வந்து அம்மையார், முன்னாள் அம்மையார் ஜெயலலிதா வந்து உங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. ஒரு 19/3/2003 அன்னைக்கு ஒரு 5 அரசாணைகள் வெளியிடுவாங்க. அரசாணை 71, 72, 73, 74, 75 எல்லாமே 19/3/2003. அந்த முதல் அரசாணை என்ன சொல்லுன்னா, இதுவரைக்கும் கம்யூட்டேஷன் என்று பென்ஷன் பெறக்கூடிய காலம் 40 வருஷம். அந்த 40% என்பதை 33% குறைச்சாங்க அந்த 2003ல. உங்களுக்கு அது கிடையாது அப்படின்னாங்க. ரெண்டாவது இஎல் சரண்டர், ஓய்வு காலத்துல பெற இஎல் சரண்டர் 300 நாட்கள் அப்பெல்லாம் காசாக்கலாம், அதை வந்து 240 குறைச்சாங்க. அடுத்தது ஃபுல் பென்ஷனுக்கு அப்போது 30ங்கிற வருஷம், அதை வந்து 33 வருஷமா கூட்டினாங்க. 33 வருஷம் பார்த்தா ஃபுல் பென்ஷன் அப்படின்னாங்க. அப்புறம் பென்ஷன் பே கடைசி மாசம் வாங்கினதுல 50%ங்கிறது இல்லாம கடைசி 10 மாசம் பார்த்ததுல ஆவரேஜ் 50% அப்படின்னாங்க. இது போக ஜிபிஎஃப். இந்த மாதிரி உங்களுக்கு கிடையாது கிடையாதுன்னு சொல்லும் போது என்ன ஆகும், மக்கள்கிட்ட ஒரு கோபம் வரைக்கும், அப்படிதானே? அது வந்து எதிர்ப்பா மாறும். அதனை முன்னிட்டு தான் நம்ம வந்து போராட்டம் பண்ணோம். 1/7/2003ல இருந்து ஒரு நீண்ட போராட்டம் பண்ணணும். அந்த போராட்டம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, முன்தேதியிட்டு, அதாவது 10/5/2003 முன்தேதியிட்டு எசென்சியல் மெயின்டெனன்ஸ் ஆக்ட், அதாவது எஸ்மா அப்படின்னு சொல்லப்படுற அந்த எஸ்மா சட்டத்தை முன்தேதியிட்டு சட்டமன்றத்தில் அமலாக்கின மாதிரி ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்பாங்க. நீங்க கோர்ட் வாக்கியத்துல சொல்லணும்னா ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட். அந்த சட்டம் அமலாகிற டேட்டு 4/7/2003. ஆனால் அது அந்த சட்டம் அமலானதாக சொல்லப்படுற டேட் வந்து 10/5/2003. முன்தேதியிட்ட அந்த சட்டத்தின் மூலம் நமது கந்தர்வன் தோழர் எப்படி ஒரு 10 பைசா மயில வந்து அவருடைய 19 மாதங்களை கடந்தாரோ, இந்த அம்மா ஒரு சொட்டு மயில 1,76,653 பணியாளர்கள் ஒரே சொட்டு மயில டிஸ்மிஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டத்தும் அவங்க இல்லை இல்லைன்னு சொன்னதுனால நம்ம வெகுண்டு எழுந்தோம். இப்போ தோழர் சொன்னாங்க, நம்ம ஆசையை தூண்டுனாங்க அப்படின்னு. சதுரங்க வேட்டையில ஒரு படத்தை எழுதுறோம், நான் முதல்வர் ஆனால், நான் பிரதமர் ஆனால் அப்படிங்கிறது நம்ம ஆசையை தூண்டுற மாதிரி இவரும் வாக்குறுதி நம்ம மதுரையில் நடந்த ஜனவரி 2021 ஆயத்த மாநாட்டுல ஒரு 29 நிமிட உரையை நிகழ்த்தினாரு. நம்ம நிறைய தோழர்கள் அங்க போயிருப்போம், நிறைய தோழர்கள் யூடியூப்ல கூட பார்த்திருப்போம். ஆசிரியர்களோட கோரிக்கை அரசியல்களுக்கு தெரியாது, சத்துணவு ஊழியர்களோட கோரிக்கை வந்து ஆசிரியர்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி எல்லா கோரிக்கையும் ஃபுல்லும் வரிசையா 30 நிமிஷம் விடாப்படியா பேசிட்டு இருந்தாரு. பரவாயில்ல, இவர் ஆட்சிக்கு வந்தா கொடுத்துருவாருன்னு நினைச்சிருந்த சமயத்துல தேர்தல் வாக்குறுதினு ஒரு 500 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாரு. நம்ம தேர்தல் வாக்குறுதி மட்டுமே 300 டு ஒரு 380 310 கிட்ட வரும். அதுக்கப்புறம் தொழிலாளர் வர்க்கத்தோட வாக்குறுதிகள்னு சொல்லி அதோட கொஞ்சம் இருக்கும். கிட்டத்தட்ட நம்மளோட வாக்குறுதிகள் மட்டுமே ஒரு 20% வாக்குறுதி இருக்கும். ஆனா ஒரு 3 வருஷத்துலேயே 100% வாக்குறுதி நிறைவேற்றிட்டு வந்துட்டாங்க இந்த ஆட்சியாளர்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே, அம்மையார் வந்து முடியாது முடியாது என்றார். ஆனால் நீங்கள் முடியும் முடியும் என்கிறீர்கள். ஏனென்றால் முடியாது என்று சொல்பவன் எதிரி, முடியும் என்று தம்மோடு கை கட்டி கொண்டு முடியவில்லை என்று செயலாக்கம் செய்யாதவன் நமது துரோகி. அந்த துரோகி என்ற பட்டத்தை நீங்கள் பெற்று விடாதீர்கள் என்பதை இந்த ஜாக்டோ ஜியோ உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் தோழர்களே. கிட்டத்தட்ட தோழர் 10 லட்சம் நாங்க, அது வந்து 31/3/2021 இருக்கிற அரசு ஊழியர்கள் எண்ணிக்கை 9,33,000. கரெக்டா பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா நம்ம சட்டப்பேரவையில இருக்கிற அரசு ஊழியர்கள் ஆசிரியர் எண்ணிக்கை என்னன்னா